ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சில சாப்பாடு என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம், சாமிக்கு படைக்கிறதுக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம். சாதம், சாம்பார், ரெண்டு வகை பொரியல், வடை பாயசத்தோடு சாப்பாடு செய்ய போகிறோம். சாதம் வச்சுட்டேன், பாயசம் கொதிச்சிட்ருக்கு. வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பயிறு போட்டுட்டு கருவேப்பிலை போடுங்க. ஒரு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு ஒரு கால் கிலோ கோஸ் நான் சமைச்ச இன்றைக்கி கால் கிலோ கோஸ் போட்டு கோஸ் நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த கோஸ் வேக வச்சுட்டு தேங்காய் போட்டிங்கன்னா கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும்.
பொரியல் ரெடி ஆகட்டும்.
கோஸ் பொரியல் செஞ்சு முடிச்சுட்டு.
எனக்கு வந்து வாய்ஸ் கொஞ்சம் கொடுக்க தெரியல, கொஞ்சம் நான்சியாக கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அதிகமாக அதிக அதிகமாக யார்கிட்டையும் லோலோன்னு பேசினதில்லை, எனக்கு பேசவும் சீக்கிரம் தெரியாது. கொஞ்சம் வாய்ஸ் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிறேன். நான் அதிகமாக யார்கிட்டையும் பேசுனதோ இல்லை அதிகமாக பழகுனதோ கிடையாது. அவ்வளோதான் என் வாய்ஸ் இப்படி இருக்குது. அங்கே பாயசம் ரெடி ஆகிடுச்சி. சர்க்கரை போட்டு பாயசத்தை இறக்கி வச்சிடலாம். நான் வீடியோவில் என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? எனக்கே தெரிஞ்சு கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் கொஞ்சம் போல்டாக பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு போல்டாக வர மாட்டேது. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது பேசுகிறப்ப. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். அப்படியே மாற்றிடுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, பயிர் வேக வச்சுருந்தேன், அதில் உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருந்தேன், வெந்துடுச்சு. இப்போ சாம்பார் தாளித்து விட்டுடலாம். மண்பானை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, நான் வந்து கொஞ்சம் இடித்த பூண்டு போட்டிருக்கேன், டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு கொஞ்சம் இடித்த பூண்டு, வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிட்டு நான் கத்திரிக்காய் முருங்கைக்காயும் போட்டுருந்தேன் காய்க்கு சாம்பாருக்காக. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் பயிறு கடைஞ்சி ஊற்றிட்டு தேவையான சாம்பார் சாம்பார் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. உருளைக்கிழங்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதை அரிஞ்சு வச்சுட்டு நமக்கு கோஸ் பச்சை வானல் தான், அந்த வானல் வந்து கோஸ் எடுத்து வச்சுட்டு வானல் வாஷ் பண்ணிவிட்டு அதிலே சமைச்சிட்ருக்கேன். வானலில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வாச பெருஞ்சீரகமும் அதில் கொஞ்சம் இடித்து தோலை உரிக்காமல் இடித்த பூண்டு போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து, இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் போடலை, காஷ்மீர் சில்லி பவுடர் மட்டும் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டு நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா ஃபுல்லாக அந்த மசாலா அந்த எண்ணெயிலே லைட்டாக கிண்டிக்கோங்க. கிண்டின பிறகு திரும்பி லைட்டாக இறக்குறப்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இறக்குறீங்கன்னா
உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும், எடுத்து வச்சுக்கோங்க. வடமும் அரைக்க போகிறேன். நான் எப்படி அரைக்கிறேன்னு சொல்கிறேன். கடலப்பயிறு வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. கடலப்பயிறு கையில் உடச்சா உடையணும், அந்தளவுக்கு ஊற வச்சா போதும். நான் வந்து மாவு அரைக்கும் போது மாவில் வந்து பிரிஞ்சிருக்கும். பூண்டு, கருவேப்பில்லை, சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருவேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த பச்சை மிளகா போடலை, ஏன்னா எங்கள் வீட்டு குட்டி வால் சாப்பிடணும். பச்சை மிளகா இருந்தால் சாப்பிட மாட்டான், கடிச்சு உரைக்கும்ல, அப்புறம் சாப்பிட மாட்டான். அதனால் பச்சை மிளகா போடாமல் நான் அரைச்சிட்டு வடை சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு வடை வந்து உதிர்ந்தே போகாது. லவை கூட நீங்கள் போட்ட வடை அப்படியே கிடக்கும், சாஃப்டாகவும் உள்ளே இருக்கும். வடை ஒரு பேட்ச் ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். போட்டுட்டு வெந்துட்டு எடுத்து வச்சுட்டு நான் ரெண்டு நான் வந்து நூற்றி ஐம்பது கடலப்பயிறு தான் ஊற வச்சேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் ரொம்ப சின்ன ஃபேமிலி தானே, அதுவே போதுங்கிறதுனால ஒரு பேட்ச் போட்டு எடுத்துகிட்டு இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துட்டா வடையும் முடிஞ்சிச்சு. அதிலே அப்பளமும் பொரிச்சிக்க வேண்டியதான். ஆனால் அப்பளம் பொரிச்சது வந்து வீடியோ எடுக்கலை, அதுக்குள்ளே படைக்கிறதுக்கு மணி அடிச்சு எடுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு பேட்ச் வடை போட்டுட்ருக்கேன். போட்டு முடிச்சுட்டு அப்பளம் அதிலே பொரிச்சுப்பேன். நீங்கள் யாரெல்லாம் ஆவணி அவிட்டத்துக்கு வீட்டில் படைச்சிங்கன்னு சொல்லுங்கள். யார் வீட்டில் என்ன சாப்பாடு ஸ்பெஷலாக செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வடை சாப்பாடு மட்டும்தான் செய்வோம். சில வீட்டில் சில பேர் வேறு மாதிரி கூட படைப்பாங்க, வேறு எக்ஸ்ட்ரா டிஷ் செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி யார் கோயிலுக்கு போய் பூணூல் போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் பூணூல் போட்டிருக்காங்களா? என்னென்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி தான் சாதம், சாம்பார், கோஸ் பொரியல். கோஸ் பொரியல் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, பாயாசம். பால்லாம் ஊற்றல, வெறும் நார்மலாக பாயாசம் தான். ஜவ்வரிசி போட்டு சேமியா போட்டு ஏலக்காய் போட்டு பாயாசம் வச்சுருக்கேன். சாம்பார், அப்பளம், வடை.
நாங்கள் சமைச்சு முடித்து சாமிக்கு விளக்கேற்றி படைச்சிட்டோம். பாய்.